தொல்லை இருபிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே நெல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் என்கோன் thiruvasagam ennum thean. Sivaperuman நோக்கி புகழ்ந்து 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 சொல்லிக்கிட்டே இருக்காரு. நான் ஒன்றுத்துக்குமே இல்லாதவன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு இல்லைங்களா? ஆன்ற அகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் துயமான நாம் விமலா பொய்யாய் இனவெல்லாம் போயகல வந்தருளி. என்னோட விட்டு எல்லா பொய்யும் போகணும். பொய்யாய் இனவெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. எது மெய்ஞானம்? அது நமக்கு முதல்ல தெரியணுங்க. மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே. நமக்கு நிறைய அஜ்ஞானங்க. நமக்கு தெரிஞ்சது கொஞ்சம்தான், தெரியாதது நிறைய. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. அந்த கைமண் அளவு தெரிஞ்சுக்கிட்டே எல்லாம் நான் படிச்சுட்டேன், எல்லாம் எனக்கு தெரியும் இல்லையா? நமக்கு தெரிந்தது ரொம்ப பெருசா நினைச்சுக்கிட்டு இதுல சில பேர் உபதேசம்லாம் பண்ணுவாங்க. இது இப்படி இருக்கும் தெரியுமா, அது அப்படி இருக்கும் தெரியுமா, நான் அங்க போயிருக்கேன் தெரியுமா, அந்த கண்ட்ரிக்கு போயிருக்கேன் தெரியுமா, இத்தனை நாட்டை பார்த்துருக்கேன் தெரியுமா. நீ பார்த்து என்ன பிரயோஜனம்? இன்னும் உனக்குள்ள ஒரு மன அமைதி ஏற்படலையே. ஈசனின் அருள் உனக்கு கிட்டிடுச்சுன்னா பேசவே மாட்டோம் இல்லைங்களா? விண்டவர் கண்டிலர் கண்டவர் விண்டிலர். இன்னும் அப்படியே இன்னும் ஈசனின் அருள் திருவாசகத்தின்படி சொல்லணும்னா அவங்களுக்கு அதை சித்திச்சிருச்சுன்னா சிவபெருமானை பார்க்கும் போதெல்லாம் கண்ணுல இருந்து தண்ணி வருங்களாங்க. அழுதால் உன்னை பெறலாம், நானே பொய் என் மனமே பொய், ஆனால் ஆயினும் அழுதால் உன்னை பெறலாம். Manikkavacakar பதிவு பண்றார். இதெல்லாம் பொய். பொய்யாய் இனவெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளர்கின்ற மெய்ச்சுடரே. அஞ்ஞானம் இல்லாதான் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவு. விளக்கு வந்ததுக்கு அப்புறம் இருளுக்கு வேலை இல்லை. இப்போ ஒரு ரூம்ல இருட்டா இருக்குங்க, போய் நீங்க சுவிட்சை போடுறீங்க, லைட் வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்க. லைட் எரிஞ்சதுக்கு அப்புறம் அங்க இருளுக்கு வேலை இல்லை, ஏன்னா வெளிச்சம் வந்துடுச்சு. ஈசனின் அருளாகிய ஞானம் உங்களுக்குள் பிறந்ததுக்கு அப்புறம் எது உண்மைன்னு உங்களுக்கு புரிஞ்சிரும். பொய்யான ஞானம் எல்லாம் போயிரும். நம்ம பொய்ன்னு நினைச்சிட்டு இருக்கு, நமக்கு நம்ம மெய்யின்னு நினைச்சிட்டு இருக்கிறதெல்லாம் அப்பதான் நமக்கு தெரியும் அது பொய்ன்னு. ஏதோ ஒரு இருட்டுல ஒரு என்ன அடுத்தது என்ன இருக்குன்னு தெரியாம இதுவாக இருக்குமோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம இறைவனின் அருளை மறந்து நம்ம இருக்கோம். அப்ப அவர் என்ன பண்ணுவாரு? விளக்காக வருவான். எதுக்கு? நம்மை அறியாமை எனும் இருளில் இருந்து நீக்குவதற்கு ஈசன் விளக்காக வருகிறான். அப்ப பொய்யா இனவெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. மெய்ஞானம் வந்தாதாங்க அந்த இருள் போவோம்.
நான் பெரிய ஆளு, நான் பெரிய ஆளு, நான் பெரிய ஆளு, பெரிய ஆளு. அந்த கர்வம் எப்ப போவோம்? ஈசனின் அருள் வந்தால் ஒழிய அது போகாது. படிப்பினால் வரக்கூடிய ஞானம், படிப்பினால் வரக்கூடியது அறிவு தான், ஞானம் கூட சொல்ல மாட்டேன். படிப்பினால் வரக்கூடிய அறிவு, பதவினால் வரக்கூடியது கர்வம். பணிவு எப்போ வரும் தெரியுங்களா? அருளாளர்களுடைய சம்பந்தம் ஏற்பட்டா பணிவு வரும். சில பேர் சொல்லுவாங்க, வீட்டில் தோசை இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. பார்த்துருக்கீங்களா? ரொம்ப பெரிய பெரியவர்கள், ரொம்ப இது ரொம்ப நுணுக்கமான ஒரு மனோ தத்துவ முறை. தோசை சாப்பிட்றியா அப்படின்னா, நம்ம தோசை இருக்கா அப்படின்னு கேட்டா இட்லி சாப்பிட்றியா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த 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 நெகட்டிவான வார்த்தைகளை பெரும்பாலும் வீட்டில் உபயோகிக்க மாட்டாங்க. அப்படி நீங்க நெகட்டிவான வார்த்தைகளை உபயோகிக்காமல் இருந்தாலே அது ஒரு பெரிய பாசிட்டிவ் எனர்ஜிங்க. அது ஒரு பெரிய பாசிட்டிவ் எனர்ஜி. நீங்க செய்து பாருங்களேன், உங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். அப்போ இந்த பொய்யான விஷயங்கள் எல்லாம் நம்மை விட்டு விலகும்படியாக ஈசன் நமக்கு அனுகிரகம் செய்கிறான். எப்போ? மெய் ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. சுடர் விட்டு அந்த ஜோதி பிளம்பான ஈசன் அவன் ஜோதியை நமக்கு காட்டி அறியாமை எனும் இருளிலிருந்து நம்மை நீக்குகிறார். அப்போ பொய்யா இனவெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே, அஞ்ஞானம் இல்லாதான் இன்பப் பெருமானே. இன்பத்தை அள்ளி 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 தரக்கூடியவன். அஞ்ஞானம் இல்லாதான் இன்பப் பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே. அறிவு வரும். அப்ப என்ன பண்றாரு? ஆக்கம் அளவு இறுதி இல்லாய். அவருக்கு தோற்றமும் கிடையாது, முடிவும் கிடையாதுங்க. ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியை, இப்படிதானே பாடுறோம். ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதி. நல்லா வள்ளல் பெருமான் சொல்லுவார் ராமலிங்க அடிகளார், அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த திருவாசகம் இருக்கே, இந்த திருவாசகம் வந்து எதுக்கு மூல நூல் அப்படின்னா, நம்ம ராமலிங்க அடிகளாரே இந்த திருவாசகத்தை தான் படிச்சுக்கிட்டு இருந்தாருங்க. அதுக்கப்புறம் தான் திருவருட்பா வருது. அவர் மூலியமா வந்தது திருவருட்பா. அந்த திருவருட்பாவை நல்லா ஆழ்ந்து படித்தவர்களுக்கு தெரியும், அதுல இருக்க உணர்வுகள் எல்லாமே திருவாசகத்திலிருந்து வந்ததுதான். இதை படித்து உணர்ந்து ஈசன் அருள் பெற்று அப்புறம் அவர் பாடுறதாங்க திருவருட்பா. மேடையில் வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றே, சிவபெருமானுடைய அந்த இனிமையை பத்திலாம் சொல்லுவார். சிவபெருமான் எப்படிப்பட்டவன்? மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிலர் வேணிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. திருநாவுக்கரச பெருமான் எவ்வளவு இனிமையானது ஈசனுடைய திருவடி. அதுதான் பொய் ஞானம் எல்லாம் போயகல வந்தருளி மெய் ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே, அஞ்ஞானம் இல்லாதான் இன்பப் பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே, ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகும். சிவபெருமான் என்ன பண்றாரு? ஆக்குவாய், காப்பாய், அழிப்பாய், அருள் தருவாய், போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில். தொழும்பில்னா தொண்டு செய்யறதுக்கு, சிவ தொண்டு செய்வதற்கு. இதை பத்தி நானே சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேங்க. உங்க வீட்டு பக்கத்துல ஏதேனும் சிவாலயம் இருந்ததுன்னா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உங்க குடும்பத்துடன் சேர்ந்து, சுவாமி உங்க மனம் தூய்மை அடையணும்னா என்ன சுவாமி செய்யணும்? உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவாலயத்துல போய் உழவார திருப்பணி செய்யுங்க. முடிந்தவரை சிவன் கோயிலை சுத்தப்படுத்துங்க. சிவன் கோயிலை சுத்தப்படுத்துங்கன்னா உங்க மனசு சுத்தமாயிடுங்க. நானே ஒரு பதிவு நிச்சயமா இங்க சொல்லி ஆகணும். எனக்கு ரொம்ப தெரிந்த சிவனடியாருங்க, பரமசிவன் அடியார், பரம சிவபக்தர். அவருக்கு ரொம்ப வருஷமாக குழந்தை பாக்கியம் இல்லை. பெரிய பெரிய டாக்டர்ஸ் எல்லாம் போய் கன்சல்ட் பண்ண, மருத்துவர்கள் எல்லாம் பார்த்தாங்க. பல விதமான மருத்துவ குறிப்புகள்லாம் எடுத்துக்கிட்டாங்க. ஒரு மருத்துவர் கடைசியா எல்லா டெஸ்ட் ரிப்போர்ட்டையும் வாங்கி பார்த்துட்டு சொல்றார், உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த்தில் சில ப்ராப்ளம்ஸ் இருக்கு, குழந்தை பிறப்பது மிகவும் கடினம், இதுக்காக நீங்க இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்கணும்னு சொல்றாருங்க. அந்த சிவனடியார், அவர் பயங்கரமான சிவனடியார். சிவபெருமான்னா அப்படி அப்படியே உள்ளம் பூரித்து அப்படியே கண்ணில் நீர் வழி நீர் தெழும்ப தெழும்ப அப்படியே அழுவ ஆரம்பிச்சுறார் சிவபெருமான் பேரை கேட்டாலே. அப்படி ஒரு சிவபக்தர். அவர் பார்த்தார், சரி எனக்கு குழந்தை இல்லை அவ்வளோதானே, சரி நான் போறேன், எங்க அப்பனை சரணடைகிறேன், நான் சிவாலயத்தை சுத்தம் பண்ண ஆரம்பிக்கிறேன். வார வாரம் தன் மனைவியுடன் சேர்ந்து ஒரு ஒரு சிவாலயமாக சென்று வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருக்கார். மாசத்துக்கு ஒரு வெளி கோயில் வேற போவார். உழவார திருப்பணியில சேர்ந்தார் அந்த அடியார். இரண்டாயிரம் சிவாலயங்களை தூய்மை செய்தார். ஒரு வாரம், ஒரு ரெண்டு ரெண்டு கோயில் இல்லை. ஒண்ணு தெரியுங்களா? அவருக்கு அவர் மனைவி கர்ப்பம் ஆகி அவர்களுக்கு ஒரே பிரசவத்துல ரெட்டை குழந்தை பிறந்ததுங்க. அந்த பிரசவத்தை யார் தெரியுமா அங்க பார்த்தது? எந்த டாக்டர் அவங்க மனைவிக்கு குழந்தை பாக்கியம் இருப்பதற்கு வாய்ப்பு ரொம்ப கம்மின்னு சர்டிபிகேட் கொடுத்தானோ அந்த டாக்டரே வந்து அவங்களுக்கு பிரசவம் பார்த்தாங்க. இது நடந்த சத்தியமான உண்மை, சத்தியமான உண்மை. அப்போ ஈசனின் அருளால் குழந்தை பேர் யாருக்கு பிறக்காதுன்னு சொல்றாங்களோ அவர்களுக்கு இரட்டை குழந்தை பிறந்தது. ஒரு ஆண் பிள்ளை, ஒரு பெண் பிள்ளை.
ஒரே பிரசவத்துல. பாருங்க, ஈசனின் அருள், அவனுடைய கருணை மலர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே சாத்தியங்க, எல்லாமே சாத்தியம். இப்ப கூட நீங்க ஏதோ துன்பத்தை நினைச்சிருப்பீங்க இல்லையா? இதை சொல்லும் போது ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய இதை சொல்லிக்கிட்டே இருங்களேன். எப்படி அங்கு அதிசயம் நடந்ததோ உங்கள் வாழ்விலும் ஈசன் நிச்சயம் அதிசயங்களை நடத்த போகிறார். மேலும் இந்த நிகழ்ச்சி மலரும்.